நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, மிஷனரி பயணம் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்தியாவிலே வந்து மிஷனரி ஊழியம் செய்த நம்முடைய முன்னோடி மிஷனரிகளுடைய வாழ்க்கையின் முக்கியமான சில காரியங்களை நம்ம தியானித்து வந்தோம். அதன் பிறகு ஆண்டவர் நம்முடைய கைகளிலே கொடுத்த மிஷனரி ஊழியங்களை பற்றியும் சில வாரங்கள் நம்ம தியானித்தோம், ஜெபித்தோம். அநேகர் அந்த மிஷனரி ஊழியத்தை தாங்குவதற்கு முன் வந்திருக்கிறீர்கள். நம்முடைய மிஷனரி ஊழியங்களை குறித்து நீங்கள் மேலும் அறிய விரும்பினால் திரையில் காண்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்து வேதத்திலே மிஷனரி ஊழியங்களை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதையும் நம்ம தியானித்தோம். இன்றைக்கும் அதே போல ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்கும் முன்பாக ஒரு நிமிடம் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, ஏனை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, ஏனை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே. சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டு தேடுவோம் வாரீர் திருச்சபையே, மந்தையில் சேரா ஆடுகளே. ஹலலூயா, ஹலலூயா, ஹலலூயா. ஆண்டவரே, இந்த சனிக்கிழமை தோறும் ஆண்டவரே மிஷினரி ஊழியங்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் தியானிக்கிற இந்த பகுதி இந்த நாளிலும் எங்களோடு கூட நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுக்குள்ளே அந்த மிஷினரி தாகத்தை உருவாக்கும்படிக்கு மன்றாடுகிறோம். Thank you Lord. ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, மிகவும் ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் இந்தியாவிலே சுவிசேஷ ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது, மிஷினரி ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது.
மிஷனரி ஊழியம் என்றால் என்ன? அறியாத மக்களுக்கு நடுவிலே, கேள்விப்படாத மக்களுக்கு நடுவிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுவது. முதல் முறையாய் ஆண்டவருடைய நாமத்தை அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை, அவருடைய அன்பை, அவருடைய விடுதலை வாழ்வை நம்ம மக்களுக்கு சொல்லும் பொழுது முதல் முறையாய் கேட்கிறவர்கள், விடுதலை இல்லாமல் இருக்கிறவர்கள், பிரச்சனைகளோடு இருக்கிறவர்கள், பாவ இருளிலே இருக்கிறவர்கள் விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். விடுதலை பெற்றுக்கொண்ட அவர்கள் நம்மை போல மிகுந்த அன்போடு ஆண்டவரை அவர்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த மிஷனரி ஊழியம் தான் உலகம் முழுவதும் செய்யப்பட வேண்டும் என்று ஆண்டவர் தன்னுடைய இறுதி கட்டளையாய், பேராணையாய் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கொடுத்திருக்கிறார். முதலாவது அவரை சுற்றி சீஷர்கள் இருந்தார்கள். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி தாம் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார். அவருடைய உயிர் தெழுந்து நாற்பது நாட்கள் எருசலேமிலே காணப்பட்டு அவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த நேரம் வந்த பொழுது சீஷர்கள் மாத்திரம் அவரை சுற்றி இருந்தார்கள். அவரிடத்துல சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் பூமி எங்கும் புறப்பட்டு போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொன்னார். எல்லாரையும் கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாற்றுங்கள் என்று இயேசுநாதர் ஒரு நாள் சொல்லலை. அப்புறம் ஏன் நம்மை பார்த்து இவர்கள் மதம் மாற்றுகிறார்கள் மதம் மாற்றுகிறார்கள் என்றால், ஆண்டவருடைய அன்பை விளங்கி கொண்டவர்கள், ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொண்டவர்கள் ஆட்டோமேட்டிக்காக இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவத்திற்கு அவர்கள் வருவதினால் உலகத்தில் உள்ள மக்களுக்கு அது அப்படி தெரிகிறது. மற்றபடி மதம் மாற்றுவது நம்முடைய வேலை அல்ல. கட்டாயப்படுத்தி மதம் மாற்றுவதும் நம்முடைய வேலை அல்ல. பல பரிசு பொருட்களை கொடுத்து இந்த ரொட்டிக்கும் கூழுக்கும் மதம் மாறிட்டான்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கேவலமாக பேசுகிறாங்களே, அப்படியெல்லாம் மதம் மாற்றலை. ஏன்னா இயேசுநாதர் அதை சொல்லலை. இயேசுநாதர் சொன்னார், மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் இறுதி வசனங்களிலே, மார்க்கு பதினாறாம் அதிகாரத்தில் இறுதி வசனங்களிலே அவர் சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும், சமஸ்கிருத வார்த்தை, சகல ஜனங்களுக்கும் சகல மக்களுக்கும் நற்செய்தியை சொல்லுங்கள். இப்படி ஒரு நற்செய்தி இருக்கிறது. பாவத்திலிருந்து உங்களை விடுதலை செய்ய ஒரு பாவ பரிகாரமாய், பாவ பிராயச்சித்தமாய் ஒருவர் உங்கள் மேல் அன்பு கொண்டு பரலோகத்திலிருந்து அவர் மனிதனாய் இறங்கி வந்து உங்கள் நடுவிலே வாழ்ந்தார். உங்களுக்காய் தன் உயிரை கொடுத்தார். அவரை நம்பி அவருடைய தியாகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய முழுமையான மன்னிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். செத்த கிரியைகளற உங்கள் இருதயத்தை அவர் சுத்திகரிப்பார்.
ஒரு புது வாழ்வுக்குள்ளே நீங்கள் வருவீர்கள் என்று ஆண்டவர் சொல்ல சொன்னார். அந்த காரியங்களை சொல்வதற்கு பெயர்தான் மிஷினரி பயணம். இந்த மிஷினரி பனிரெண்டு சீஷர்கள் அன்றைக்கு ஆண்டவரோடு கூட இருந்த அந்த சீஷர்கள் இந்த மிஷினரி தாகத்தை, இந்த ஆத்ம பாரத்தை ஆண்டவரிடத்திலிருந்து நேரடியாய் பெற்றுக்கொண்டு உலகமெங்கும் போனார்கள். அதில் இந்தியாவுக்கு வந்தவர் தான் தோமா. ஆண்டவரோடு கூட இருந்தவர். ஆண்டவர் உயிர் தெழுந்து அப்படியே பரலோகத்துக்கு ஏறி செல்லுகிற அந்த காட்சியை நேரடியாய் பார்த்த தோமா இந்தியாவுக்கு சுவிசேஷத்தை சொல்ல வந்தார். இந்தியாவின் பல மாநிலங்களுக்குள்ளே கடந்து சென்று சுவிசேஷத்தை பிரகடனப்படுத்தினார். மேல் ஜாதி கீழ் ஜாதி இதெல்லாம் கண்டு வேதனைப்பட்டார்கள். சம உரிமை வேண்டும், எல்லாரும் சட்டை போடணும், எல்லாரும் கல்வி கற்கணும், ஈயத்தை காய்ச்சி காதில் ஊத்துனா இதை விட கொடுமை இந்தியாவில் இருந்த மாதிரி இந்த மாதிரி கொடுமை வேறு நாட்டில் இருந்துச்சா தெரில. இந்தியாவில் தான் மதம்ங்கிற பேரில் சாமிங்கிற பேரை வச்சுக்கிட்டு பிரிவினைகள், காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணுமா? ஏன்னா அவங்களுக்கு கல்வி கற்கக்கூடாதான், அவங்க அடிமையாகவே இருக்கணும், சட்டை போடாமலே இருக்கணும், கொடுக்கறத சாப்பிட்டுட்டு இருக்கணும், அவங்களுக்கு சம்பளம் கேட்க கூட உரிமை இல்லையா? இவ்வளோ கொடுமை பாருங்கள். ஒரு முதலாளி இருக்கிறான், அந்த முதலாளிகிட்ட பத்து பேர் அங்கே வேலை செய்கிறாங்கன்னா வேலை செய்கிறவனுக்கு கூலி கொடுக்கணுமா என்ன? அதே கிடையாது. தர்றதை வாங்கிக்கிடணும். அவன் வீட்டில் உள்ள கெட்டு போன சாப்பாடை கொடுத்தா சாப்பிடணும், அதுவும் தொட்டு கொடுக்க மாட்டான். அப்படி மேலேருந்து போடுவான், பிடிச்சிக்கிடணும். தண்ணி மேலேருந்து இப்படி ஊற்றுவான், இப்படி குடிக்கணும். இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது, இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது. இதை எதிர்த்தார்கள் மிஷினரிகள். இந்தியாவுக்கு வந்த மிஷினரிகள் இந்தியாவிலே இருக்கிற இந்த மூட பழக்க வழக்கங்கள், இந்த சாதி கொடுமைகளை கண்டு வேதனைப்பட்டார்கள். அன்டச்சபிலிட்டி is a inhuman என்று சொன்னார்கள். அன்டச்சபிலிட்டி is a crime என்று சொன்னார்கள். பாடுபட்டார்கள். ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைக்க ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ளே யார் வேணுமானாலும் வாங்கன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, கிறிஸ்தவத்திலையும் சாதி வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சொன்னது சாதி வேறுபாடு இருக்கு? நீ கிறிஸ்தவ ஆலயத்துக்குள்ளே வருவாயானால், ஆண்டவரை மெய்யா ஏற்றுக்கொண்டிருப்பாயினால் உனக்கு சாதி கிடையாது. நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வேதத்தை கற்றுக்கொண்டு நீ மிகப்பெரிய பிஷப்பாக வரலாம்.
எங்கும் நீ தொழுது கொள்ளலாம் ஆண்டவரை. மிக உயர்ந்த அந்த மத குருவாய் கூட நீ வர முடியும். யாரா வரலாம். எத்தனை பேர் அப்படி இந்தியாவில் இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? ஆண்கள் மட்டுமல்ல, பெண்கள் கூட பேராயர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். திருநங்கைகள் கூட இன்றைக்கு குருவானவர்களாக இருக்கிறார்கள். யார் சொன்னது கிறிஸ்தவத்திலே ஜாதி என்று? இன்னென்ன வர்ணங்கள், இன்னென்ன ஜாதி, இன்னென்ன வேலையை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கே வரக்கூடாது அப்படிலாம் சொல்லலையே. எல்லாருக்கும் கல்வி கொடுத்தார்கள் மிஷினரிகள். இது ஆதிக்க சாதியினருக்கு பிடிக்காதில்ல, அதனால் அவர்கள் பார்த்தார்கள், கிறிஸ்தவத்தை எதிர்த்தார்கள், கிறிஸ்துவுக்கு விரோதமாய் வந்தார்கள். அவங்களுக்கு தெரியும் இயேசு நல்லவர் என்று, அவர்களுக்கு தெரியும் இயேசுதான் மெய்யான கடவுள் என்று, அவர்களுக்கு தெரியும் வேதம்தான் பரிசுத்த வேதாகமம் தான் முக்கியமான வேத நூல் என்று அவர்களுக்கு தெரியும். ஆகவேதான் அந்த ஆதிக்க சாதியினர் அலகு குத்த மாட்டாங்க, காவடி எடுக்க மாட்டாங்க, தலையில உருண்டு புரள மாட்டாங்க, இந்த விதமான சடங்காச்சாரங்கள் எதையுமே அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் bible தான் உண்மையானது என்று, இயேசுதான் மெய்யான கடவுள் என்று அவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால தான் இந்த வேலைகள் எதையும் உடம்புல பச்சை கூட குத்த மாட்டாங்க, உடம்புல பச்சை கூட குத்த மாட்டாங்க. ஏன்னா பைபிளில் பச்சை குத்தக்கூடாதுன்னு போட்டிருக்கு, டாட்ஸ் போடக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அதனால் அதை அவர்கள் செய்ய மாட்டாங்க, பார்ப்பனர்கள் செய்ய மாட்டாங்க. கருவறையில் போய் அங்கே கடவுளுக்கு பூஜை செய்கிற அந்த இடத்துக்கு நாங்கள் மட்டும்தான் போகணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்க இந்த மாதிரியான தீ மிதிக்கிறது, அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது, நடைபயணமாக போகிறது, புண்ணிய நதிகளில் மூழ்கி எழும்புறது எதையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் மற்ற அவ்வளோ பேரையும் செய்ய வைப்பான். ஏன்னா அப்போ தான் அவங்களை அடிமைப்படுத்தி வைக்க முடியும், தான் உயர்ந்தவனாக நிற்க முடியும். இதாங்க நடக்க அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும், அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் அதுதான் நடக்கு. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்கள் புறப்பட்டு போங்கள், சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், நற்செய்தியை சொல்லுங்கள். இயேசு என்று ஒருவர் உண்டு, அதை கூட கேள்விப்படாத கோடிக்கணக்கான மக்கள் இன்னும் இந்தியாவில் வாழ்கிறாங்க. ஆகவே இந்த மிஷினரி பணிகளுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அவர்களுக்கு முடிந்த அளவு நம்ம சப்போர்ட் பண்ணணும், அதையும் நம்ம ஏற்கனவே தியானித்திருக்கிறோம். இன்றைக்கு கிருபையாய் நம்முடைய சத்தீஸ்கர் மிஷினரி ஊழியத்திற்கு அநேக மக்கள் மனமோந்து நாங்கள் உதவி செய்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, சமீபத்தில் போதகர் ஒருவர் ஃபோன் பண்ணி, சத்தீஸ்கரில் என்ன விதமான ஊழியம் செய்றீங்கன்னு கேட்டாங்க. சொன்னேன். உடனடியாக காணிக்கை அனுப்பி வைத்தார்கள். அப்போ ஜெபம் பண்ணுறது ஃபஸ்ட்டு, உதவி செய்வது ரெண்டாவது. ஆனால் இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிற இந்த மிஷினரி பணி என்பது ஜனங்களை பாவத்திலிருந்தும் பரம்பரையாய் இருக்கிற சாப கட்டுகளிலிருந்தும் அவர்களை விடுதலை செய்வதற்கு பெயர்தான் மிஷினரி பணி. அதுதான் நோக்கம், பிரதானமான நோக்கம். ஒரு மனிதன் சாராயத்தை குடித்து கொண்டே இருக்கிறான். அவர்களை இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். அதற்கு என்ன வழி? போதை பழக்கத்திலிருந்து ஒரு மனிதனை விடுதலை செய்ய எத்தனையோ மருத்துவங்கள் எல்லா காரியங்கள் வந்தாலும் நிரந்தர விடுதலை இயேசு கிறிஸ்துவினிடத்தில் மட்டும்தான் உள்ளது. அதற்கு நானே சாட்சியாக இருக்கிறேன். புகைப்பிடித்தலுக்கும் போதை பழக்கங்களுக்கும் சிறு வயதிலிருந்தே அடிமைப்பட்டவனாய் நான் இருந்தேன். பலமுறை வருடம் முதல் நாள் வரும் பொழுது நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பாரம்பரியமாய் இருந்ததுனால ஒவ்வொரு ஜனவரி ஒன்றாம் தேதியும் நாங்கள் தீர்மானம் எடுப்போம், வாலிபர்கள் இனி குடிக்கக்கூடாது, இனி ஸ்மோக் பண்ணக்கூடாது, கெட்ட பழக்க வழக்கங்களை எல்லாம் விட்டுறணும்னு சொல்லி ஆலயத்தில் மனமுருக வேண்டிக் கொண்ட நாட்கள் உண்டு. ஜனவரி ஒன்றாம் தேதி சொல்லுவோம், ரெண்டாம் தேதி கூட அதில் நிற்க முடியாது. மறுநாளே அதே பழக்கம். ஏன்னா அந்த பழக்கத்தை நம்மளால் விட முடியாது. மதுவுக்கு அடிமையானவர்கள், புகை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள், மற்ற எல்லா சிற்றின்ப பாவ பழக்கங்களுக்கு அடிமையானவர்கள் யாருமே தீர்மானம் எடுத்துலாம் அதை விட முடியாது. பயிற்சியிலெல்லாம் அதை விட முடியாது. மெடிக்கல் அதில் என்ன மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் விட முடியாது. இவ்விதமான அடிமைப்படுத்தப்படுகிற இந்த பாவ தளைகளிலிருந்து, பாவ கட்டுகளிலிருந்து நம்மை விடுதலை செய்வதற்கு ஒரே ஒரு வழிதான் வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே உண்டு. அந்த ஒரே வழி இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் மட்டும்தான் விடுதலை செய்ய முடியும். அவர்தான் எங்களை விடுதலை செய்தார். ஆகவேதான் வேற வழி இல்லப்பா, இவர் ஒருவர் தான் வழி என்று நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நேரம், எங்களுடைய தாலந்து, எங்களுடைய பணம் எல்லாவற்றையும் இதில் செலவழித்து திரும்ப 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 மனம் திரும்புங்கள், பாவங்களிலிருந்து விடுபட இயேசுதான் வழி என்று திரும்ப திரும்ப நாங்கள் சொல்வதற்கு காரணம், நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும்.
இருளிலிருந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு வர வேண்டும். இந்த ஊழியத்தை தான் எல்லா இடங்களிலும் எல்லா மிஷினரிகளும் செய்து கொண்டிருக்கிறார். மிஷினரிகள் இருக்கிற இடங்களிலெல்லாம் அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடைகிறார்கள். அங்குள்ள சிறு குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கிறோம். இது மக்களுக்கு பிடிக்காது. அது ஆதிக்க சக்தியினருக்கு பிடிக்காது. அவர்கள் தான் இன்டைரக்டா ஆட்சிகளையே கையில் வச்சிருக்காங்க. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் தான் மேலே இருப்பாங்க. அவர்கள் ஒரு மாய வலை ஒன்றை பின்னி இருக்கிறார்கள். இன்னைக்கு சத்தீஸ்கர் மாநிலத்தில் போன டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஒரு பெரிய கடையடைப்பு நடந்தது மாநிலம் முழுவதும். எது தெரியுமா? கிறிஸ்தவர்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று. காவல்துறையினர் இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு எல்லா ஆலயங்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தார். ஆனாலும் உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் இந்த கிறிஸ்தவம் பிடிக்காது. அந்த மாநிலத்தில் எப்படியாவது இதை ஒழிக்க வேண்டும், கிறிஸ்தவர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், ஆலயங்களை தகர்க்க வேண்டும், ஆராதனைகளை நடத்த விடக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாகவே இருக்கிறது. அதற்கு நடுவிலே ஊழியம் செய்கிறார். சரி, ஆதிவாசி பழங்குடியின மக்களுக்கு நடுவில் வேலை செய்கிறாங்களா? அவர்கள் மனம் திரும்புகிறார்கள், அவர்கள் விடுதலை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதை பார்க்க உடனே அந்த பழங்குடியின மக்களிலே ஒரு கூட்டம் பேரை மைண்ட் வாஷ் பண்ணி, அவர்களை பிரெயின் வாஷ் பண்ணி, அவர்களை அப்படி எதிர்ப்பாளர்களாய் மாற்றி இன்றைக்கு சத்தீஸ்கரில் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆலயங்களை தகர்ப்பதற்கு கிராம மக்களையே தூண்டி, எந்த கிராம மக்களுக்கு நாம் வேலை செய்கிறோமோ, எந்த கிராம மக்கள் ஆசீர்வதிக்கப்படணும், எந்த கிராம மக்கள் வேலை கிடைக்கணும், எந்த கிராம மக்களுடைய குழந்தைகள் சின்ன பிள்ளைகள் நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி கிராமத்திற்கே சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கோமோ, அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சில மனம் திரும்பாதவர்களை ஏவி விட்டு இன்றைக்கு சத்தீஸ்கர் மாநிலத்தில் அப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திற்கு நீங்கள் மிக முக்கியமாய் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்காக, மத்திய பிரதேச மாநிலத்துக்காக, சத்தீஸ்கர் மாநிலத்துக்காக அதிகமாய் ஜெபம் பண்ணுங்க. சத்தீஸ்கர் மாநிலம் முழுமையும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பழங்குடியின மக்களால் நிறைந்த ஒரு மாநிலம். அதான் தனியாக பிரித்தாங்க. மத்திய பிரதேசத்திலிருந்து அந்த சத்தீஸ்கரை பிரித்தாங்க.
பழங்குடியின மக்கள் மட்டும் இல்லை, பழங்குடியின மக்கள் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறனால அங்கே தீவிரவாத சக்திகள் அதிகமாக இருக்கு. நக்சலைட்ஸ் நிறைந்த மாநிலம். பேப்பரில் தினமும் படிப்பீங்க சத்தீஸ்கரை பற்றி. எப்படியாவது அந்த நக்சலைட்ஸை ஒழிக்கணும்னு அரசாங்கம் வேலை செய்யுது. அதே நேரத்தில் அரசாங்கத்தின் உதவியோடு கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் கிறிஸ்தவ ஊழியங்களுக்கும் இடைஞ்சல் பண்ணி கொண்டிருக்கிறார். மனம் திரும்பி வருகிற பழங்குடியின கோயா மக்களுக்கு அச்சுறுத்தல்கள், கோயா மக்களுக்கு மரண பயத்தை காட்ட துணிந்து இன்றைக்கு செயல்படுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, சத்தீஸ்கர் மாநிலத்துக்காக அதிகமாய் நீங்கள் ஜெபிக்கணும். அங்கே போர்க்களத்தில் நிற்கிறது போல நம்முடைய மிஷினரிகள் நிற்கிறாங்க. எப்போ வேணாலும் அவங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற அத்தனை மிஷினரிகளையும் ஆண்டவர் பாதுகாப்பு தர வேண்டும் என்று நாம் ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். மகா இரக்கமும் அன்பும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சத்தீஸ்கர் மாநிலத்திலே மிஷினரி பணிகளை செய்கிற ஒவ்வொரு மிஷினரியும் ஆண்டவரே, எங்களுடைய மிஷினரிகள் உட்பட அங்கு பணி செய்கிற எல்லா மிஷினரிகளையும் நீர் பாதுகாக்கணும்ப்பா. நீங்க பாதுகாக்கணும் ஆண்டவரே, அவர்களை பாதுகாக்கணும்ப்பா. தயவாய் நீர் மனமிறங்கும் ஆண்டவர். இங்கே மிஷினரி பணி செய்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே பாதுகாப்போடு இருப்பதற்கு உம்முடைய தூதர்களை கொண்டு எலியாவை பாதுகாத்தது போல இந்த மிஷினரிகள் எல்லாரையும் ஆண்டவரே நீ தயவாய் பாதுகாக்கும்படியாய் நாங்கள் மன்றாடி செபிக்கிறோம். ஆண்டவரே, மாநிலம் முழுவதையும் நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற சதிகளுக்கு ஆண்டவரே துணை போகிற அத்தனை அரசு அதிகாரிகளும் மனம் திரும்ப வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் இந்த மாநிலம் முழுவதையும் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.